நாம் குழந்தையா இருக்கும்போதே ஒரு தவறுதலான எண்ணத்தை நம்ம பெற்றவங்க தெரியாமலே விதைச்சிடுறாங்க. என்னன்னு யோசிக்கிறீங்களா? படிக்கலைன்னா நீங்கள் கஷ்டப்படணும். இது உண்மைதாங்க. படிக்கலைன்னா நீங்கள் ஆடு மாடு மேய்க்கணும், இல்லைன்னா கூலி தொழில் தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஒரு மாய தோற்றத்தை நம்மக்கிட்ட கொண்டு வந்துட்டாங்க. எந்த தொழிலும் அசிங்கம் கிடையாது. எல்லா தொழிலும் நம்ம வேலை செய்கிறோம், காசு கொடுக்குறாங்க, அவ்வளோதான். பகுத்தறிவு உங்களிடம் பகிர்வது உங்கள் அன்பு தோழி விஜயா. வாங்க காணொலிக்குள்ளா போகலாம். பகுத்தறிவுனா என்னங்க? நீங்கள் வேலைக்கு போகணும், இதுதான் ஒரிஜினாலிட்டி. ஏன்னா அப்போல்லாம் வந்து ஒரு நம்மக்கிட்ட என்ன விளையுதோ அதை கொடுத்தோம், அவங்கக்கிட்ட என்ன விளையுதோ அதை வாங்கிக்கிட்டோம். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்ம காசு கொடுத்தாதான் பொருள் கொடுப்பாங்க. ஓகே, அந்த காசு எப்படி வரும்? வேலைக்கு போனாதான். இப்போ வேலை செய்கிறவங்க, ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களுக்கு மாத சம்பளம் எவ்வளோ? பத்து பதினஞ்சாயிரம் வாங்குவாங்க. கூலி தொழில் செய்கிறவங்க மாதம் ஃபுல்லும் வேலை இருந்துச்சுன்னா எப்படி இருந்தாலும் மேக்ஸிமம் ஆண்களுக்கு எட்நூறுபா அறநூறுபான்னு கொடுப்பாங்க, பெண்களுக்கு ஐநூறுரூபான்னு கொடுப்பாங்க. இதில் பெண்களே பதினஞ்சாயிரரூபா சம்பாரிச்சிடறாங்க. இப்போ ரெண்டு பேருமே ஈக்குவலில் தானே இருக்காங்க, இதில் எங்கெங்க இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். பகுத்தறிவுனா என்னென்னா, நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துக்கும் யோசிக்க வைக்கும். நம்ம இத்தனை நாள் தான் வேலைக்கு போயிருக்கோம், இவ்வளவு சம்பளம் வரணும், இங்கே போகலாம், இங்கே போகக்கூடாது, இதை இப்படி தான் செய்யணும். ஓகே, ஒரு பொருள் வாங்குகிறோம், அதில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, அதை படித்து நம்ம செய்ய போகிறோம். இதெல்லாம் தாங்க பகுத்தறிவு. வாழ்க்கையை புரிஞ்சுக்கிறது தான் பகுத்தறிவு. ஒரு குட்டி கதை உங்ககிட்ட சொல்ல போகிறேன், வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, கிராமத்தில் ஒரு அம்மா அப்பா ரெண்டு குழந்தைங்க. அம்மா அப்பா கஷ்டப்பட்டு ரெண்டு குழந்தைங்களையும் படிக்க வைக்கிறாங்க. பெரியவனுக்கு படிப்பு வரல, சின்னவன் சுட்டி தான் படிச்சுக்கிட்டான். படித்து ஒரு டிகிரி வாங்கிட்டான், ஒரு வேலைக்கும் போயிட்டான். வெளியூரில் தான் வேலை பார்க்குறான் தங்கி. மாதம் பத்தாயிரரூவா சம்பளம். அண்ணனுக்கும் உள்ளூரில் வேலை, கூலி தொழில் போவான், வீட்டில் இருக்க ஆடு மாடு மேய்ப்பான், அந்த மாதிரி இருந்துக்கிறான். அண்ணங்காரன் சம்பாதிப்பான், சாப்பிடுவான், தீனியெல்லாம் வாங்கி திம்பான், சரக்கடிப்பான், தூங்கிடுவான். தம்பிக்காரன் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. மாத சம்பளத்தை அப்படியே அக்கௌண்ட்டில் போட்டு வச்சான். ஒரு நாள் தம்பிக்காரன் யோசிக்கிறான், நம்ம ஏன் இவ்வளோ தூரத்தில் வந்து சம்பாதிக்கணும், நம்ம அம்மா அப்பா கூடயே இருந்து ஏதாவது ஒரு தொழில் செய்யலாமேன்னு யோசிக்கிறான். ஊருக்கு போகிறான், அம்மா அப்பா கிட்டே இதை சொல்கிறான். அம்மா அப்பாவும் சரிப்பா உன் இஷ்டம்னு சொல்லிட்டாங்க. அண்ணங்காரன்ட்ட சொல்கிறான். அண்ணங்காரன் பரவாயில்லடா நானே ஹெல்ப்புக்கு இருக்கேன் அப்படிங்கிறான். உன்கிட்ட எவ்வளோடா கையில் கை இருப்பு இருக்குது அப்படின்னு கேட்குறான். என்கிட்ட காசு எதுவும் இல்லைடா, அம்மா கிட்டே நான் கொடுத்துருவேன். எவ்வளோடா கொடுப்ப? ஒரு நாளைக்கு முந்நூறுவான்னு கொடுப்பேன். உனக்கு எவ்வளோ சம்பளம்? எனக்கு எட்நூறுரூவா வரும்டா. அப்போ ஐநூறுரூவாய் என்னடா பண்ணுவேன்? அதெல்லாம் செலவுக்கு வச்சுக்கவேண்டா. ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா செலவு பண்ணால் மாதத்துக்கு பதினஞ்சாயிரமாடா செலவு பண்ணுவேன் அப்படின்னு தம்பி கேட்குறான். அதெல்லாம் விட்றா, உனக்கு எவ்வளோ சம்பளம்? எனக்கு மாதம் பத்தாயிரரூவா சம்பளம். ஏன்னா பத்தாயிரம் தான் சம்பளமா? ஆமாம். எவ்வளோ சேமிச்சிருக்க? நான் அப்படியே அக்கௌண்ட்டில் போட்டுருவேன்டா, மாதம் ஆயிரரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் செலவாகும். இப்போ என் அக்கௌண்ட்டில் ஒரு ரெண்டு ரெண்டரை லட்சம் இருக்குது. இதை எடுத்து நம்ம ஒரு கடை மாதிரி வைக்கலாமா? ஆள் வச்சு கறி கடை மாதிரி போடலாம். உனக்கு தெரிஞ்ச இடத்துல பேரம் பேசி ஆடெல்லாம் வாங்கிட்டு வா அப்படின்னு அண்ணன்காரன்ட்ட சொல்கிறான். சரி, இதுவும் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு ஆடு வாங்கிட்டு வரான். மாதம் எப்படியோ முப்பது நாற்பது ரூபா சம்பாரிச்சிடுறாங்க. நாற்பது ரூபானா வெறும் நாற்பதுங்க, நாற்பதாயிரம் ரூபா. அதை ஆளுக்கு பாதி பாதி எடுத்துட்டு அதில் ஒரு ஐயாயிரம் ஐயாயிரம் போட்டு ஆட்டுக்கறி வெட்டுறவங்களுக்கு மாதம் பத்தாயிரரூவா சம்பளம் தராங்க. ஆட்டுக்கறி வெட்டுறவருக்கும் சந்தோஷம், மாதம் பத்தாயிரரூவா சம்பளங்கும்போது. இவங்களுக்கும் சந்தோஷம், மாதம் ரெண்டு பேருக்குமே பதினஞ்சு கிட்ட கையில் தங்குது. நாள் ஆக ஆக இன்னும் அதிகமாக லாபம் வருது. அண்ணனுக்கும் பேராசை விடலை. சரி, நான் தனியாக கடை போட்டுக்கிறேன், நீ தனியாக கடை போட்டுக்க, நான் தானே ஒவ்வொரு ஊராக போய் அலைஞ்சு ஆடு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு அண்ணன் சொல்கிறான். தம்பியும் பொறுமையோட சரி அண்ணா அது உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டான். தம்பிக்காரனுக்கு வந்த வாடிக்கையாளர்கள் விடவே இல்லை, இங்கேயே தான் வராங்க. அண்ணன்காரனுக்கும் அப்படி கிடையாது. ஏன் யோசிக்கிறீங்களா? தம்பிக்காரன் அலைஞ்சாலும் நைட்டில் தாங்க போய் ஆடு வைப்பான். இருந்தாலும் பகலில் அதை வாங்கிட்டு வருவான். நைட்டில் காசை கொடுத்துட்டு வந்துடுவான். காலையில் போய் அந்த ஆடு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் வாங்கிட்டு வருவான். சப்போஸ் அந்த ஆடு நல்லா இல்லைன்னா பரவாயில்லைங்க, நான் கொடுத்த காசில் பாதி காசாவது கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அதனாலேயோ அந்த அவங்கக்கிட்ட விற்கிறவங்க நல்ல ஆட்டை மட்டும்தான் விற்கிறாங்க. அண்ணங்காரன் அப்படி கிடையாது. நைட்டில் போய் சொத்தாடு, ரொம்ப சொ சொங்கி ஆடு இது எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துடுவான். அந்த கறியும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. அதனால் அவங்ககிட்ட யாரும் போய் வாங்கலை. ஒரு நாள் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அண்ணன் கேட்குறான், எப்படா உனக்கு மட்டும் நிறைய வாடிக்கையாளர்களாக வந்துக்கிட்டு இருக்காங்க, எனக்கு வரவே மாட்டேங்கிறாங்க, நான் எதுவும் தப்பு செய்கிறேன்? நீ என்னடா பண்ணுற? நீ ஆட்டை எப்போ வாங்கிட்டு வருவ? காலையில். சரி, நீ மட்டும் எப்படா வாங்கிட்டு வருவ? நான் நைட்லேயே வாங்கிட்டு வந்துடுவேன்டா, எதுக்கு ஏழு லட்சம் அலையணும்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கக்கூடாது. நீ எந்த பொருள் விற்றாலும் அது தரமான பொருளாக இருந்தால் நீ எவ்வளோ விலைக்கு கொடுத்தாலும் அதை வாங்கிக்குவாங்க. ஆனால் தரம் இல்லாத பொருளை நீ எவ்வளோ கம்மியாக கொடுத்தாலும் மக்கள் அதை வாங்கிக்க மாட்டாங்க. ஏன்னா அதில் டேஸ்ட் இருக்காது. எதை செஞ்சாலும் நேசித்து செஞ்சால் தான் அதில் லாபம் வரும் அப்படின்னு தம்பிக்காரன் சொல்கிறான். அண்ணன்காரன் தான் செஞ்ச தவற நினச்சி வருந்துடுறான். அதுலேருந்து தம்பிக்காரன்ட்ட சொல்லிட்டான், இல்லைடா நம்ம ரெண்டு சேர்ந்தே கடை போட்டுக்கலான்னு. தம்பிக்காரன் சொல்கிறான், இல்லைன்னா நான் உனக்கு வேணால் ஹெல்ப் பண்ணுறேன், தனியாக போட்டாச்சு கடை தனியாகவே இருக்கட்டும், ஆனால் நாளைக்கு நாளை பிள்ளை யாரும் எதுவும் பேசக்கூடாது. அண்ணங்காரன் கடையை தம்பிக்காரன் தோக்கடிச்சிட்டான், தம்பிக்காரன்ட்ட வந்துட்டான்னு சொல்லக்கூடாது. உனக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன், ஆனால் நீ உண்மையான தரமான ஒரு ஆட்டை வாங்கி வெட்டு, கண்டிப்பாக உனக்கும் லாபம் வரும்னு தம்பிக்காரன் சொல்கிறான். அதேமாரி ரெண்டு பேரோட கடையும் நல்லபடியாக ஓடுது. இந்த கதை உங்களுக்கு இப்போ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது நானாக யோசித்து எழுதுனது. ஓகே, இப்போ பகுத்தறிவுக்கு வருவோம். இதாங்க பகுத்தறிவு. நம்மளை யோசிக்க வைக்கும் ஒவ்வொரு விதத்துலேயும் சொல்கிறேன். வரப்பு வெட்டுறதுனால அவங்க கெட்டவங்க கிடையாது. இன்றைக்கி வரப்பு வெட்டுறவங்க நாளைக்கு பத்து வயலை வாங்கி கூட விவசாயம் பண்ணலாம். எந்த ஒரு தொழிலும் அசிங்கம் கிடையாது. இன்றைக்கி சித்தாளாக இருக்கிறவங்க நாளைக்கு சொந்தமாக ஒரு வீட்டை கட்டி நிம்மதியாக வாழலாம். ஓகே, அடுத்த காலில் சந்திக்கலாம். பாய்.